சாமியோட ஆயுதம் உடையலாமா? உடையக்கூடாதுங்க. தெய்வத்தோட ஆயுதம் உடையிறதுங்கிறது ரொம்ப வேதனையான ஒன்று. தெய்வம் அதை விரும்பாது. தெய்வம் கோபக்குறியா அது நின்றும். ஏன் அப்படின்னா நாளாகி பழசாகி அது உடையிறது வேற. ஆனால் நாம் செய்கிற செயலால் நம்மளுடைய சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நாம் அதை உடைச்சிட்டோம் அப்படின்னா சாமி கோவக்குறியா நின்றோம். கோவக்குறியா நின்றுச்சு அப்படின்னா அந்த தெய்வத்திட்ட நாம் மறுபடியும் அந்த தெய்வத்தை பழைய நிலைக்கு திரும்புறதுக்கு குலமக்கள் மன்னிப்பு கேட்கணும். அதாவது இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சாமி குலசாமி இல்லைனாலே ஆயுதங்கள் தான். ஆயுதங்கள் தான் தெய்வமாகவே இருக்கும். சிலையை காட்டிலையும் நிறைய எல்லைகளில் ஆயுதங்கள் மட்டும்தான் இருக்கும். அருவா மட்டும் நிற்கும், வல்லைய கம்பு மட்டும் நிற்கும், சங்கிலி மட்டும் இருக்கும், சலங்கை மட்டும் இருக்கும், சூரி மட்டும் இருக்கும், ஒரே ஒரு சூளை மட்டும் இருக்கும், கிழுக்கு இருக்கும். இது மாதிரி ஆயுதங்கள் இருக்கும். இல்லைன்னா அந்த ஆயுதத்தை அடங்கிய பெட்டி இருக்கும். சிலைகள் கூட அப்புறம்தான். அந்த ஆயுதங்கள் சேதமாகிறது நல்லது அல்ல. சரிங்க, ஆயுதங்கள் ஏன் உடையுது, ஏன் சேதமாகுது அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். தெய்வம் சோனை காட்டும். சோனம்பாங்க. சோனன்னா முழுமையான நிறைவடையாம இருக்கு, நல்லா இருந்தது ஒரு உடைஞ்சிருச்சு, முழுமையடையாம போயிருச்சும்பாங்க. அப்ப ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளை தான் நான் அன்பர்களுக்கு சொல்றேன். ஒரு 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 ஆயுதங்கிறது எல்லாம் ஒரு ஒரு தெய்வத்தோட ஆயுதம் அந்த கூடை இருக்கு அப்படின்னா அந்த கூடையை நாம் பராமரிக்கணும். நாம் பராமரிக்காம சரியா சாமி ஆடும்போது கரெக்டாக அதை சரியா நம்ம மக்க குலமக்க பங்காளியை பார்க்காம அது சேதமாயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்குரிய தெய்வம் கோவிச்சுக்கிறோம். கோவிச்சுக்கிட்டு அப்படின்னா அப்படிச்சுன்னா அப்படின்னா இப்போ நமக்கு சொத்து பத்து, நமக்கு மாட மாளிகை இது மாதிரி எண்ணற்ற எல்லாம் இருக்கலாங்க. ஆனால் தெய்வத்துக்குன்னு இருக்கிறது அந்த ஆயுதம் மட்டும்தான், அந்த ஆபரணம் மட்டும்தான். அதனால் அதை ரொம்ப விரும்பும், அதுதான் எல்லாமா இருக்கும். அந்த ஆயுதத்தை நாம் சேதப்படுத்த விடக்கூடாது. சரிங்க, உடையிறதுங்கிறது கண்டிப்பாக கோவக்குறியா மாறும். அந்த கோவக்குறியிலிருந்து மக்க நாம் மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா தெய்வம் மனமிறங்கி நம்ம உள்ளதானப்பா, கோபத்தில் தெரியாம ஏதோ ஒரு வேகத்தில் என்னைய பற்றி என் சக்தியை பற்றி புரியாமல் செஞ்சுட்டியான்னு சாமி மன்னிச்சு போகிற சாமி இருக்கு. இல்லை அதை செஞ்சதுக்கு உண்டான பலாபலனை கொடுக்குற சாமி இருக்கு. தெய்வத்துக்கு ஏற்ப மாறுபடும். சரிங்க, ஆயுதம் உடைஞ்சிருச்சு, என்ன பண்ணணும்? அதாவது ஆயுதம் உடைஞ்ச ஆயுதம் உடைந்த சிலைகளே இருக்கக்கூடாதும்பாங்க. உடைஞ்ச ஆயுதம் உடனே உடைஞ்சிருச்சுன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் அந்த ஆயுதத்தை மாற்றி அமைக்க முடியுமோ மாற்றி அமைக்கணும், மாற்றி கொடுக்கணும். அப்போ நாம் மாற்றி கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தெய்வம் வந்து ஏதோ ஒண்ணு அந்த தெய்வத்துக்கு குறைவா இருக்கும். இப்ப இப்ப வீ என்ன சொல்றது அப்படின்னா, தெய்வங்கள்ல ஒரு தெய்வம் இருந்தா தெரியாது. இருபத்தோரு தெய்வம் இருக்குன்னா இருபத்தோரு தெய்வத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஆத்தா மக இது மாதிரி எல்லாத்துக்கும் ஆயுதம் இருக்கும்போது ஒரே ஒரு சாமிக்கு ஆயுதம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அந்த சாமியை காட்டிலும் கூட இருக்க சாமி வருத்துக்கு அதாவது கண் கலங்கி நிற்கும். ஏன் பிள்ளைக்கு, என் அண்ணனுக்கு, என் தம்பிக்கு, என் மாமன் மச்சன் தெய்வத்துக்கு, இது போன்ற தெய்வங்களுக்கு அந்த ஆயுதம் இல்லையப்பா அப்படின்னு சாமியே கூட அந்த இடத்துல கோவக்குறியா நிற்கும். எல்லா சாமியும் நிற்கும். ஏன் அப்படின்னா தெய்வங்கள்ல வந்து நாம தான் மனுஷனுக்குள்ள நாம மாத்தி மாத்தி போட்டி போறாமல் இருப்போமே தவிர தெய்வம் அப்படி இருக்காது, ஒரு காலத்துல இருக்காது. அதனால உடனுக்கு உடனே எவ்வளவு சீக்கிரம் அந்த ஆயுதத்தை மாற்ற முடியுமோ எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம கையால போட்ட காணிக்கையால அந்த ஆயுதத்தை வாங்கி அந்த தெய்வத்துக்கு நாம செலுத்தணும். ஆயுதத்தை நாம சரியா நாம பராமரிக்கணும். சாமி ஆடி வரும்போதும் சரி, குலதெய்வ எல்லையில இருக்கும் போதும் சரி, அதே சமயம் அந்த ஆயுதத்துக்கு பூஜை புனஸ்காரம் கொடுக்கும் போதும் எல்லா நேரங்கள்லையும் அந்த ஆயுதத்தை நாம சரியா பராமரிக்கணும். ஆயுதம் உடைவது என்பது நிச்சயமாக கோபக்குறியா மாறும். அந்த கோபக்குறியிலிருந்து நாம உடனுக்கு உடனே அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் மனசுலையாவது யாரும் தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க, தெரிஞ்சு யாரும் செய்ய மாட்டாங்க, தெரியாம நடந்துரும். அப்படி நடக்கிறது கூட நாம உடனே அந்த சாமிகிட்ட, ஐயா தெரியாம பண்ணிட்டோம், நாங்க இல்லாட்டினாலும் எங்க கூட இருக்கவங்க யாரோ தெரியாம பண்ணிட்டாங்க, எப்படி நடந்துச்சுன்னே கூட தெரியல, நீ எங்களை மன்னிச்சு, நீ எங்களை இதுல இருந்து நீ எங்களை மன்னிச்சு நாங்க அடிச்சு வைக்கிற ஆயுதத்தை, புதுசா இருக்கிற ஆயுதத்தை நீ பரிபூரணமா ஏத்துக்கணும் ஐயா அப்படின்னு கோரிக்கை வச்சு நம்ம சாமிக்கு அந்த ஆயுதத்தை செலுத்தணும். அதாவதுங்க ஆயுதம்ங்கிறது அருவா இருக்கும், வல்லைய கம்பு இருக்கும், வேல் கம்பு இருக்கும், வெட்டருவா இருக்கும், சலங்கை இருக்கும், பெரம்பு இருக்கும், அதே சமயம் சாட்டை இருக்கும், ஆன பந்தம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எண்ணற்ற ஆயுதங்கள் இருக்கும். பெண் தெய்வங்களுக்கெல்லாம் பத்து கையில பத்து ஆயுதத்தை வச்சிருக்கோம். ஸோ அதாவது க கபால கபாலம் ஒரு கபாலம் வச்சிருக்கும், சூரி வச்சிருக்கும், சூளை வச்சிருக்கும், வாள் வச்சிருக்கும், அருவா வச்சிருக்கோம், கஜ வச்சிருக்கோம். இது போன்று எண்ணற்ற தெய்வங்கள் எண்ணற்ற ஆயுதங்கள் இருந்தாலும் அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் நல்லா நிறக்க நிறக்க பராமரிக்க வேண்டியது பங்காளிகளோட அந்த குலத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்களோட கடமை. அதனால இந்த பதிவுல அன்பர்களுக்கு உங்க குலதெய்வம், ஏன்னா சாமி சாமி வந்த சோறுக்கு முத முதல்ல அது எதை கேட்கும்னா அந்த சாமியோட ஆயுதம் தான். மனுஷன் மேல வந்து மனுஷன் சாமியை தேடி போறதுக்கு அடையாளம் அந்த ஆயுதம். சாமி மனுஷன் வந்து அந்த அடையாளத்தை எடுக்கிறது அந்த ஆயுதம். அப்ப அந்த ஆயுதத்தை நாம அந்த சாமியா நினைச்சு நாம போற்றணும், வணங்கணும், பூஜை புனஸ்காரம் கொடுத்து உருவேற்றி வரணும். இப்ப இதுல ஆயுதம் தவறி கீழே விழுந்தா கூட உடனே உடனே கீழே இருந்து மண்டியிட்டு அந்த தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஆயுதத்தை தூக்கி நிப்பாற்ற அந்த பக்குவத்துக்கு வரணுங்க. ஏன் கல்லுன்னு நினைச்சா கல்லு, கடவுள்னு நினைச்சா அது கடவுள் தான். அப்ப கடவுள்னு நாம நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மரியாதையை நாம கொடுக்கணும். அப்பதான் அதுல இருக்கிற சக்தியை நாம உணர முடியும். அந்த ஆயுதங்கள் நம்மளை காக்கும். ஆயுதங்கள்ங்கிறது சாதாரணம் அல்ல. எதுக்கு சாமி ஆயுதம் வச்சிருக்கு? அதனுடைய நலனுக்காகவா? அல்ல அதனுடைய அதனுடைய ஆபரணத்தை அதனுடைய தோற்றத்தை காட்டணுங்கிறதுக்கா? இல்ல, அந்த ஆயுதங்கள் நம் குலமக்களை காக்க, நம்மை காக்க, நம்மை நோக்கி வரும் தீய சக்திகளை காக்க, நம்மை நோக்கி வரும் பிணி பீடை நோய் பில்லி சூனியம் செய்வினை இது போன்று தீவினைகளை காக்கிறதுக்கு தாங்க சாமிக்கு அந்த ஆயுதம். விவசாய நிலம் இருக்கு, அந்த விவசாய நிலம் நாம வச்சிருக்கோம்னா நாம போயிட்டு நாம அறுவடை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறோம். ஆனா நம்ம சாமி உண்மையான சாமியா இருந்துச்சு அப்படின்னா நாம வந்ததுக்கு அப்புறம் அதுவும் எங்க காவை காத்து நிற்கும். அறுவடையில இருந்து நெல்லை விதைச்சதுல இருந்து நெல்லை எடுத்து அறுவடை செய்யற வரைக்கும் சாமி அங்க ஆயுதமா நிற்கும். அந்த சாமிக்கு தேவை என்ன? அந்த ஆயுதம். அப்ப அந்த ஆயுதம்ங்கிறது தெய்வத்தோட குடிமானம். அப்ப நான் சும்மா இருக்கேன்னா எனக்கு கொஞ்சம் மனசுல அச்சம் இருக்கும். என் கையில ஒரு ஆயுதம் இருக்குன்னு வைங்களேன், எனக்கு வீரம் பிறக்கும். ஏன் என் கையில ஆயுதம் இருக்கு, அந்த ஆயுதம் என்னைய பாதுகாக்கும். அதே மாதிரி அந்த ஆயுதம் அந்த குலதெய்வ மக்களை பாதுகாக்கும். அதனால ஆயுதத்தை அந்த அருமை பெருமை எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த பதிவின் மூலியமா உங்க குலசாமி எல்லையில யாருக்கெல்லாம் எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஆயுதங்கள் இருக்கோ அதுல ஏதாவது குறைபாடு இருக்கான்னு பாருங்க. குறைபாடு இருந்தா உடனே அதை சரி பண்ணுங்க. ஆயுதம் இல்லையா, ஆயுதம் அடிச்சு வைங்க. அந்த ஆயுதத்தை முறையா பராமரிச்சு வாங்க. அதே சமயம் அந்த ஆயுதத்தை தெய்வம் போல நினைச்சு நீங்க வணங்கி வந்தீங்க அப்படின்னா காலத்துக்கு நம்மை காக்கும் அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.